Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்டரி விசு bumper இந்த முறை பதிமூணு பர்சன்டேஜ் நூற்றுக்கு பதிமூணு பர்சன்டேஜுக்கு மேலே பரிசுகள் அனைவருக்கும் சேரப்போகுது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு தகவல் தனித்தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட் கோப்படுத்தலும் இருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் இருபத்தொம்போது நாள் தான் இருக்குது விசு பம்பருக்கு. இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி விசு bumper கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ரெகுலராக நீங்கள் எப்போவுமே தெரிஞ்சுக்கிறது, ரெகுலர் டெய்லி டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எட்டு லட்சம் டிக்கெட் பன்னெண்டு சீரியலில் வருது. அதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மூணு பர்சன்டேஜ் பேருக்கு தான் ப்ரைஸ் கிடைக்கிது. இப்போ வந்து விசு bumper, இந்த bumper மட்டும் இல்லை, எந்த bumper எடுத்தாலும் உங்களுக்கு பரிசு தொகை பர்சன்டேஜ் வந்து அதிகமாக கிடைக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விசு பம்பருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழ்நூற்றி எண்பது நம்பருக்கு நம்பர் நம்பர்களுக்கு மட்டும் பரிசு கிடைக்க போகுது. எழுநூற்றி நம்பர்களுக்கு. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி ஐம்பத்தி மூணு முந்நூறு நம்பர்களுக்கு மட்டும்தான் ப்ரைஸ் கிடைக்கும் ஒரு கோடி எட்டு லட்சம் டிக்கெட்டில். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எழுநூற்றி எண்பது நம்பருக்கு கிடைக்க போகுது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா முதல் பரிசு பன்னெண்டு கோடி, இரண்டாம் பரிசு ஒரு கோடி ஆறு பேர்த்துக்கு, மூன்றாம் பரிசு பத்து லட்சம் மற்றும் நான்காம் பரிசு அஞ்சு லட்சம். இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய பரிசே பார்த்திங்கன்னா பத்தொம்போது தான். கன்சோலேஷன் prize முதல் பரிசு வென்ற மற்ற ஐந்து சீரியல்களுக்கும் பார்த்திங்கன்னா அஞ்சு நம்பர் சேர்த்து மொத்தம் பெரிய பரிசே பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு பேர்த்துக்கு தான். ஸோ மொத்தம் இந்த விசு bumper பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்சம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீரியல் ப்ளஸ் மற்ற நாலு ஆறு நம்பர் சேர்ந்து மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு நம்பர்களுக்கு தான் பெரிய பரிசே கிடைக்க போகுது. அதை தவிர ஐயாயிரரூவா பரிசு பார்த்திங்கன்னா ஐயாயிரரூவா பரிசு ரெண்டாயிரம், ஆயிரம், ஐநூறு, முந்நூறு இந்த பரிசுகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெறும் ஜீரோ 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 ஜீரோலேருந்து ஒம்பது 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 மொத்தம் பத்தாயிரம் நம்பர்களுக்கு பத்தாயிரம் நம்பரத்துக்குள்ளே தான் இந்த மற்ற எழுநூற்றி ஐம்பத்தாறு ப்ரைஸும் கிடைக்க போகுது. அதில் பார்த்திங்கன்னா ஐயாயிரரூவா பரிசு பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு நம்பருக்கு, அதே மாதிரி ரெண்டாயிரரூவா பரிசு முப்பத்தி ஆறு நம்பருக்கு, ஆயிரரூவா பரிசு ஐம்பத்தி நாலு நம்பருக்கு, ஐநூறுரூவா பரிசு இரநூத்தி எழுபது நம்பர்களுக்கு, முந்நூறுரூவா பரிசு முந்நூற்றி அறுபது நம்பர்களுக்கு கிடைக்க போகுது. மொத்தம் பார்த்திங்கன்னா இந்த சின்ன பரிசுகள் ஐயாயிரத்துலேருந்து முந்நூறுரூவா வரையிலும் எழுநூற்றம்பத்தாறு நம்பர்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இது எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இப்போ ஒரு லட்சத்தி ஒன்றுலேருந்து ஏழு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேரில் உங்களுக்கு பிரிண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தி நாலு பரிசுகள் மட்டுமே உங்களுக்கு எல்லா நம்பரும் எல்லா சீரியலும் சேர்த்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஐயாயிரம் பரிசுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி நாலு டிஜிட் மட்டும்தான் உங்களுக்கு பரிசுக்கு எடுத்துக்குவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு லட்சத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு ஜீரோ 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 ஒன்றுக்கு ஐயாயிரம் பரிசு விழுகுது அப்படின்னா அது வந்து ஒரு லட்சத்தில் ஒரு லட்சத்தி ஒன்று குழுகு, ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி ஒன்று குழுகு, ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு ஒன்று குழுகு, அது அதே மாதிரி ரெண்டு லட்சத்தி ஒன்று குழுகு, ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி ஒன்று குழுகு, அதே மாதிரி ஏழு லட்சத்தி பத்தாயிரத்தி ஒன்று, ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி ஒன்று வரலும் உங்களுக்கு விழுகு.
இதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பம்பரில் உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிசு தொகை பெறுபவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அதே மாதிரி LOTTERY டிக்கெட்டுகளின் பிரிண்டிங் அச்சிடப்பட்ட LOTTERY டிக்கெட்டுகளும் எண்ணிக்கை குறைவாக இருக்குது, பரிசு பெறுபவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு bumper வந்து அதிகமாக சேல் ஆகுது, அதிகமாக மக்கள் லைக் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதே மாதிரி டெய்லி டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து டெய்லி கிடைக்கிது பரிசு. ஒரு கோடியே எட்டு லட்சம் டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பரிசு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு அவ்வளோதான் கிடைக்கிது பெரிய பரிசு. அதுக்கப்புறம் இருக்கிற மீதி பரிசு இரநூத்தி எண்பத்தி மூணு நம்பருக்கு பார்த்தீங்கன்னா மீதி பரிசு எல்லாமே சின்னது தான். கடைசி அந்த நாலு டிஜிட்டை பேஸ் பண்ணி வர்றது தான். ஸோ நீங்கள் எப்படி LOTTERY ticket எடுத்தாலும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு prize கெயின் பண்ணுறது தான் மெயின் அப்படின்னு நல்லா பார்த்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரைஸ்க்கு வந்து யாராவது ஒருத்தருக்கு தான் கிடைக்கும், செகண்ட் prize யாராவது ஒருத்தருக்கு தான், தேர்ட் prize பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பேர்த்துக்கு தான் கிடைக்கும். இதே பம்பரில் அப்படிங்கிற பார்க்கும்போது முதல் பரிசு ஒருத்தருக்கு, இரண்டாம் பரிசு இந்த பம்பரில் ஆறு பேர்த்துக்கு ஒவ்வொரு கோடி, மூன்றாம் பரிசு ஆறு பேர்த்துக்கு பத்து பத்து லட்சம், நான்காம் பரிசு ஆறு பேர்த்துக்கு அஞ்சு லட்சம், இந்த மாதிரி கிடைக்குது. ஸோ உங்களுக்கு பெரிய பரிசாக பார்த்தீங்கன்னா இந்த விசு பம்பரில் வெறும் இருபத்தி நாலு பேர்த்துக்கு தான், அதாவது கன்சோலேஷன் ப்ரைஸோடு சேர்த்து. மற்ற எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு நம்பரும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா பரிசுலேருந்து முந்நூறுரூவா பரிசு வரையில் தான். அதனால எல்லாத்துக்கும் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா prize பார்த்தீங்கன்னா டெய்லி நீங்கள் LOTTERY ticket இருக்கும்போது உங்களுக்கு டபுள் jackpot ட்ரிபிள் jackpot அடிக்கும்போது உங்களுக்கு வந்து லட்சக்கணக்கில் வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் இது பம்பரில் அப்படிங்கிற போது உங்களுக்கு வந்து jackpot எடுக்கிறதுங்கிறது ஒரு சாத்தியம் இல்லாத ஒன்று. ஏன் அப்படின்னா ஜாக்பாட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஜீரோ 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 ஒன்று வந்து நீங்கள் ஒரு செட் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுவே ரெண்டு செட்டாக மூணு செட்டாக எடுக்கும்போது உங்களுக்கு அது jackpot, ரெண்டு jackpot, மூணு jackpot அப்படிம்பாங்க. பட் பம்பரில் அப்படிங்கிற போது உங்களுக்கு டிக்கெட் விலை அதிகம் அப்படிங்கிறனால உங்களுக்கு jackpot ட்ரை பண்ணுறது வேஸ்ட்டு. அதே மாதிரி கடைசி நாலு நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசி நாலு நம்பரில் ஐயாயிரம் பரிசு விழுந்தாலும் உங்களுக்கு ஐயாயிரம் பரிசு ஒரு செட் எடுத்து உங்களுக்கு விழுந்தாலும் முப்பதாயிரம் தான் பரிசு வரும். இதே நீங்கள் மூணு jackpot எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு லட்சம் தாண்டாது. அதனால் நீங்கள் டெய்லி டிக்கெட்டில் jackpot எடுக்கிறது வந்து உங்களுக்கு கெயின். பட் இது பம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு jackpot எடுக்கிறது வேஸ்ட்டு. ஆனால் பெரிய பரிசு ஒன்றும் வராது. பட் இது பெரிய பரிசு தொகை, அதிகமான பரிசுகள் வெல்வதற்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் வந்து இந்த bumper பரிசு கொடுக்குது. அதனால தான் bumper வந்து எல்லோரும் டார்கெட் பண்ணுறாங்க. bumper பரிசில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து உங்களுக்கு பதிமூணு பர்சன்டேஜில் உங்கள் நம்பர் வரக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த டெய்லி டிக்கெட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சம் டிக்கெட்டில் ஒம்பது லட்சம் நம்பரில் உங்களுக்கு அதே பத்தாயிரம் நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெய்லி இரநூத்தி எழுபது தான் கொடுப்பாங்க. அது வந்து வின்னிங் சதவீதம் பார்த்திங்கன்னா நூற்றுக்கு மூணு பர்சன்டேஜ் தான் டெய்லி பரிசு வாங்குறாங்க டெய்லி டிக்கெட்டில். இதே பம்பரில் பார்த்தீங்க அப்படிங்கிற போது உங்களுக்கு நூற்றுக்கு பதிமூணு பர்சன்டேஜுக்கு மேலே பம்பரில் பரிசு வாங்குபவர்கள் எண்ணிக்கை இருக்குது. அதனால தான் bumper இது பண்ணுறாங்க. அதே மாதிரி பம்பர்லேயே அதிகமாக வின் பண்ணுற அதிகமாக பரிசு வாங்குகிற bumper எதுன்னு பார்த்தீங்கன்னா onam bumper தான். அது வந்து அடுத்த பம்பருக்கு இல்லை, அதுக்கு அடுத்த bumper வரப்போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.